பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித அந்தோணியாரின் ஐந்தாம் மன்றாட்டு. உம்மை கண்டு பொறாமை கொண்ட தீயவர் உமக்கு நஞ்சு உணவு அளித்தும் நீர் தேவன் அருளால் அதை உண்டும் பிழைத்தீர். தீயவர்களின் சதித்திட்டங்களில் நின்று எங்களை காத்தருளும். புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
பதுவா படியராம் அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படுவா படியராம் அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படுவா படியராம் அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.